வணக்கம் வாடிக்கையாளர்களே, நான் உங்கள் இன்ஜினியர் பிரதீப். இது உங்க சேனல் வீடு வீட்டுமனை சந்தை. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம திருச்சியோட ஒரு மையத்துல தான் நிக்கிறோம். நீங்க பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும், வீடியோல ஆரம்பத்திலேயே தான் காமிச்சிருப்போம். இங்க பார்த்தா நமக்கு திருவரங்கமான ஸ்ரீரங்கம் இருக்கு. அதே லெஃப்ட் சைட்ல பார்த்தோம்னா நமக்கு மலைக்கோட்டை, திருச்சியின் அடையாளமான மலைக்கோட்டை. இது ரெண்டுத்துக்குமே இடையில உள்ள ஒரு இடத்துல தான் நம்ம இப்ப நின்றுட்டு இருக்குது. இன்னைக்கு நாங்க எடுத்துட்டு வந்திருக்கிறது, எல்லாருமே ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் தான் போட்டுட்டு இருக்கீங்க, அதுதான் போடுவீங்களா, ஒரு Apartment ஸ்டைல்லாம் நீங்க நிறைய பேர் கேக்குறீங்க. அதுக்கு ஏத்த மாதிரி ஒரு இண்டிவிஜுவல் Apartment, ஒரு தனி Apartment வீடு தான் இன்னைக்கு எடுத்துட்டு வந்திருக்காது. அப்படி ஒரு சென்டரான பாயிண்ட்ல தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம். இங்கதான் ஒரு சூப்பரான ஒரு two BHK apartment எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த Apartment ல பாத்தீங்க அப்படின்னா டோட்டலா மொத்தம் நாலு ஃப்ளோர்ஸ் இருக்கு. இதுல வந்து ஒரு ஃப்ளோருக்கு ஆறு வீடு டோட்டலா. அப்படின்னா நமக்கு மொத்தம் ஒரு ஒரு Apartment போர்ஷன்ல நமக்கு ஃபுல்லாவே இருபத்தி நாலு வீடு இதுல வச்சிருக்கோம். இதுல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கார் பார்க்கிங் ஸ்பேஸ் வந்து ஒரு முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு கார் பார்க்கிங் ஸ்பேஸே வந்துருது. அதே மாதிரி உங்களுக்கு பில்டப் ஸ்பேஸும் பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி முப்பத்தஞ்சுங்கிற நல்ல ஸ்பேசியஸான ஒரு two BHK ஒரு இண்டிவிஜுவல் Apartment தான் நீங்க பார்த்து பார்க்க போறீங்க. அதுக்கு முன்னாடி அதான் இந்த ஏரியா ஆரம்பத்திலேயே சொல்லிடுறேன், கரெக்டா எங்க அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு மெயினான ஏரியா. நம்ம கம்பரசம்பேட்டை பைபாஸ் இருக்கு பாத்தீங்களா, திருச்சி கம்பரசம்பேட்டை சத்திரத்துல இருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் தான் உங்களுக்கு. வெறும் அந்த பைபாஸ் நமக்கு அந்த ஆன் ரோடு இருக்கு பாத்தீங்களா, அதுல இருந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் கூட இல்லை, அந்த டிஸ்டன்ஸ் தான் நமக்கு இந்த Apartment அமைஞ்சிருக்கு. இது ஒரு ரீசேல் வில்லா தான் நமக்கு. அப்படியே வாங்க, வீடியோல என்னென்ன இருக்கு, வீட்டுக்குள்ள எப்படி இருக்கு எல்லாத்தையும் நான் உங்களுக்கு ஃபுல்லாவே காமிச்சிடுறேன். வாங்க போலாம். நம்ம இப்போ எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா வீட்டோட கிரவுண்ட் ஃப்ளோர். அதாவது டோட்டலா இதுல வந்து நாலு ஃப்ளோர் நான் உங்கள்கிட்ட ஆல்ரெடியே சொல்லியிருந்தேன். இதுல இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கிறது கிரவுண்ட் ஃப்ளோர். அதாவது கீழே இருக்க பார்க்கிங் ஏரியா வந்து பேஸ்மெண்ட் பார்க்கிங் ஏரியா தான். அதனால இது கிரவுண்ட் ஃப்ளோராகவே நீங்க கன்சிடர் பண்ணிக்கலாம். கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே பாத்தீங்க அப்படின்னா மொத்தம் ஆறு வீடு இருக்கு. இப்போ நம்ம வீடு தான் நம்ம பார்க்க போறது. ஃபுல் அண்ட் ஃபுல் சேஃப்டி தான் நமக்கு ஃபுல்லாவே. வீட்டை சுத்தியுமே எல்லா இடத்துலயுமே கிரில் கேட் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். கிரில் சேஃப்டி வந்து வீட்டுக்குள்ள எடுத்தோன்னே பக்காவான கிரில் கேட்டு நமக்கு சேஃப்டிக்காண்டி எல்லா இடத்துலயுமே கொடுத்துருக்கோம். இந்த வீட்டோட பில்டப் உங்கள்கிட்ட ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், ஆயிரத்தி முப்பத்தி அஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டு, நல்ல ஸ்பேசியஸான two BHK வீடு தான் நீங்க பார்க்க போறது. அதே மாதிரி இப்போ வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி முக்கியமானது என்னன்னு பார்த்தோம்னா இதோட மெயின் டோர் ஃபர்ஸ்ட் கிளாஸ் டீக்குள்ள பண்ண மெயின் டோர் தான். இதோட ஹேண்டிலே பாருங்க எவ்வளவு வெயிட் கெப்பாசிட்டி இருக்குன்ட்டு. இப்போ வரதுல இவ்வளவு மொத்தம் வரதே இல்லை. ஏன்னா இது ஒரு ரீசேல் ஹவுஸ் உங்களால இதுல யூஸ் பண்ணிருக்க எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல் தான். உங்களுக்கு இதை பாக்குறதுக்கு வந்து ஒரு பழைய வீடுங்கிற மாதிரியே தெரியாது. வாங்க வீட்டுக்குள்ள போகலாம்.
வீட்டுக்குள்ள வந்த உடனே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஹாலு, உண்மையிலேயே ஸ்பேசியஸான ஹாலு. எப்படின்னு பாத்தீங்கன்னா இதோட சைஸே பாத்தீங்கன்னா இருபதுக்கு பத்து அப்படிங்கிற நல்ல லென்த்தியான ஹால் தான் நம்ம இங்க கொடுத்துருக்குது. உங்களுக்கு அதே மாதிரி ஹால்லே நமக்கு வந்து பூஜா யூனிட் தனியா பூஜா யூனிட் கம்ப்ளீட்டா கொடுத்துட்டோம். அந்த காலத்துல பண்ண மாதிரி தான் இதுவும் இதுவும் நார்மல் எல்லாமே ஃபுல்லா பிளைவுட்ல பண்ணது தான் நமக்கு. இது ஃபுல் மெட்டீரியலுமே பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஏன்னா இப்ப இருக்க மெட்டீரியல்ஸ் வுட் எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த அளவு வெயிட்டேஜ் இல்லை. நீங்க நேர்ல வந்து பாத்தீங்கன்னா தெரியும் இதோட வுட்டு வெயிட்டே எவ்வளவு இருக்குன்ட்டு. அதே மாதிரி அந்த திக்னஸ் அவ்வளவு திக்னஸ் இருக்கு. அடுத்து அதே மாதிரி நம்ம யூபிவிசி விண்டோஸ் தான் நம்ம தனியா ப்ரொவைட் பண்ணியிருக்குது. வென்டிலேஷனுக்கு ஏற்ற மாதிரியான யூபிவிசி விண்டோஸ். இது ஒரு ஹால் கம் டைனிங் ஏரியா. ஹால்ல நம்ம ஒரு லென்த்தான ஹால் பாத்தீங்க, அதுக்கேற்ற மாதிரியான ஒரு டைனிங் ஸ்பேஸ் நம்ம எங்கேயுமே கம்ப்ளீட்டா கொடுத்துட்டோம். இதோட ஸ்பேஸே நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு எட்டுக்கு பத்து, அதாவது ஒரு ஸ்டாண்டர்ட் ரூம் சைஸ் இருக்கும் பாத்தீங்களா நார்மலா, அந்த சைஸுக்கு வந்து ஒரு டைனிங் ஸ்பேஸ் வந்து கம்ப்ளீட்டா கொடுத்துருக்கோம் நம்ம. உங்களுக்கு அதே மாதிரி இங்கேயும் நம்ம வென்டிலேஷன் காட்டி யூபிவிசி ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம இந்த ஹால்லே ஒரு பால்கனி ஏரியா தனியா கொடுத்துருக்கோம் நம்ம. வாங்க அப்படியே நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பால்கனி ஏரியா தான் நம்ம கொடுத்துருக்குது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சேனல் வீடு வீட்டுமனை சந்தையிலேருந்து நான் உங்கள் ஷோபி. திருச்சியில் நம்ம இப்போ ஒரு லேண்டு வாங்கணும்னு முடிவு பண்ணுறோன்னா அதை சுற்றி என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு யோசிப்போம். நம்ம சைட்லேருந்து ஃபைவ் டு டென் மினிட்ஸ் டிஸ்டன்ஸில் பஸ் ஸ்டாப் இருக்கணும், ஸ்கூல்ஸ் இருக்கணும், காலேஜஸ் இருக்கணும், ஹாஸ்பிட்டல் இருக்கணும், பெட்ரோல் பங்க் இருக்கணும்னு யோசிப்போம். அது மட்டும் இல்லை, நம்ம வாங்குற சைட்டு கேட்டட் கம்யூனிட்டியாக இருக்கணும், டிடிசிபி ரேரா அப்ரூவலோட இருக்கணும், தார் ரோடு இருக்கணும், சிசிடிவி கேமரா இருக்கணும், சோலார் ஸ்ட்ரீட் லைட் இருக்கணும், கவர்மெண்ட்டோட த்ரீ ஃபேஸ் இபி லைன் இருக்கணும், வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்கணும். இதெல்லாம் யோசிப்போம் இல்லைங்க. இப்படி எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கிற இடம் தான் நம்ம சைட் சிகேபி அவென்யூ. அதுவும் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கால் பண்ணுங்க, உங்க பிளாட்டை புக் பண்ணிக்கோங்க. Thank you.
பத்துக்கு மூணு அப்படிங்கிற நல்ல ஸ்டாண்டர்டான சைஸ்ல கொடுத்துருக்கோம். இங்கே உங்களுக்கு சேஃப்டி மெஷருக்காண்டி சேஃப்டி கிரில் டோட்டலாக அந்த வென்டிலேஷன் ஏரியா ஃபுல்லாக கொடுத்துருக்கோம். மழை பெஞ்சாலும் உங்களுக்கு தண்ணி உள்ள வராதபடி யூபிவிசி விண்டோஸும் கொடுத்துருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி full and full full and full water proofing டோருமே நம்ம கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்கோம். அதனால எவ்வளோ மழை பெஞ்சாலும் தண்ணி நமக்கு அவ்வளோ சீக்கிரம் வராது. இங்கே டைனிங் ஏரியா பார்த்தீங்களா, அதுக்கேற்ற மாதிரியே ஒரு கிச்சன் ஏரியா டைனிங் ஏரியா பக்கத்துலேயே உங்களுக்கு இந்த கிச்சன் ஏரியாவோட சைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்துக்கு ஏழுங்கிற நல்ல ஸ்பேசியஸான கிச்சன் தான். நம்ம நிக்க நிற்கிறப்பே உங்களுக்கு தெரியும், நல்லா சுற்றி எல்லா இடத்துலையுமே ஸ்பேஸ் இருக்கு. உங்களுக்கு இதுல இன்னும் என்னென்ன முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்கு தனி ஸ்பேஸ் இருக்கு. அதே மாதிரி இதுல எல்லாமே கம்ப்ளீட்டா ஒரு வுட் ஒர்க் பண்ணியிருக்கோம் நம்ம இதுல எல்லாமே. இது ஒரு ரீசேல் ஹவுஸ் தான், நான் உங்கள்ட்ட ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். இதுல என்ன ஒரு முக்கியமான பாயிண்ட் அப்படின்னா இதுல வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டா நம்ம என்னன்னா ஒரு கோட் பெயிண்டிங் ஃபுல்லா பண்ணி கொடுத்துறோம். அதே மாதிரி டைல்ஸ் எல்லாமே ஆசிட் வாஷ்ல இருந்து எல்லாமே ஃபுல்லா கிளீன் பண்ணி கொடுத்துறோம். அதை நீங்க கம்ப்ளீட்டாவே பாத்துக்கலாம். ஒர்க் டேபிள் எல்லாமே ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா கிரனைட்ல தான் நம்ம போட்டிருக்கோம் ஃபுல்லாவே. அதே மாதிரி நீங்க ஸ்பேஸ் நம்ம கொடுத்துருக்கோம்.
அடுத்து அதே மாதிரி லாஃப்ட் ஏரியா அண்ட் இங்கேயே நம்ம ஒரு கபோர்ட் ஏரியா கொடுத்துருக்கோம். இதுலேயே உங்களுக்கு கம்ப்ளீட்டா அவுட்டோர் கொடுத்துருக்கோம். நல்ல ஸ்பேசியஸாகவே கிச்சன் இருக்கு நமக்கு. அடுத்து கிச்சன்லேயே நமக்கு வந்து ஒரு பால்கனி ஏரியா நம்ம கொடுத்துருக்கோம் தனியாவே. கிச்சன்லேயே நம்ம தனி பால்கனி ஏரியா கொடுத்துருக்கோம். இந்த பால்கனி ஏரியா எதுக்கு அப்படின்னு நீங்க முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா இதுக்குதான். நம்ம ஒரு வாஷிங் மிஷின் வேணும்னா தாராளமா இங்கிட்ட வச்சுக்கலாம். இங்கிட்ட அதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்து டேப்போட அவுட்லெட்டை நம்ம இங்கே கொடுத்துடலாம். அதாவது வேஸ்ட் வாட்டர் அவுட்லெட்டை வந்து நம்ம இதுல தாராளமா கொடுத்துடலாம். மழையெல்லாம் பெஞ்சாலும் பெருசா இதுல சால்வ் வராது. எதுனா நமக்கு ஆப்போசிட்லேயே நேர் ஆப்போசிட்லேயே பில்டிங் இருக்கனால நமக்கு அந்த அளவு இது இருக்காது. அதே மாதிரி இங்கேயே நமக்கு தனியான ஒரு டேப் ப்ரொவிஷன்ல இருந்து எல்லாமே கொடுத்துட்டோம். இதுவும் உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டா பாத்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃப் டோர் தான். அடுத்து இப்போ நீங்க பார்க்க போறது வந்து நம்மளோட மாஸ்டர் பெட்ரூம். அதை வாங்க அப்படியே பார்த்துடலாம். மாஸ்டர் பெட்ரூம் போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஹாலில் வந்து ஒரு ஷோகேஸ் ஏரியா. நார்மலா நீங்க டிவி யூனிட் தான் பார்த்துருப்பீங்க. ஷோகேஸ் ஏரியா எல்லாம் ஒரு வீடுங்கிறதுனால தான் இது ஒரு ஷோகேஸ் ஏரியா. ஃபுல்லாவே நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், ஷோகேஸ் பீஸ் எல்லாமே நீங்க தாராளமா வச்சுக்கலாம். வீட்டுக்குள்ள வரப்போ பாக்குறதுக்கே அட்ராக்டிவா இருக்கும். இதுவும் எல்லாமே டீ குட்ல பண்ணதுதான். நமக்கு அந்த உட்டை கூட கலர் பாத்தீங்கன்னாலே தெரியும். இதுதான் நீங்க பார்க்க ஒரு ஸ்பேசியஸான மாஸ்டர் பெட்ரூம். இதோட சைஸ்ன்னு பாத்தீங்கன்னா பதினாலுக்கு பதினொன்னு அப்படின்னு நல்ல ஸ்பேசியஸான மாஸ்டர் பெட்ரூம் தான் நம்ம கொடுத்துருக்குது. உங்களுக்கு ஃபுல் யூனிட் அப்படியே உட் ஒர்க் தான் நம்ம கொடுத்துருக்கோம். கபோர்ட் ஏரியாவா இருக்கட்டும், லாஃப்ட் ஏரியாவா இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டா வுட் ஒர்க் பண்ணியிருக்கோம். டோர்ஸ் எல்லாமே அதுக்கேற்ற மாதிரியான பிளைவுட் டோர்ஸ் தான் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்குது. அதே மாதிரி வென்டிலேஷன் வந்து ஃபோர் பை டூ விண்டோ நம்ம தனியாகவே ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அந்த இடத்துல இருந்து ஒரு செப்பரேட் பண்றதுக்கு நம்ம ஒரு நார்மல் வுட் ஒர்க் நம்ம இங்கேயே பண்ணியிருக்கோம். இதுல ட்ரெஸ்ஸிங் யூனிட்னாலும் நம்ம தனியாகவே வச்சுக்கலாம். நமக்கு லாஃப்ட் ஏரியாலே கம்ப்ளீட்டா கொடுத்தாச்சு. அதே மாதிரி ஏசி யூனிட் அதுக்கு உண்டான பாயிண்ட்டும் நம்ம தனியாகவே கொடுத்துருக்கோம். அதுல ஃபுல்லாவே மாஸ்டர் பெட்ரூம் அப்படின்னாலே நமக்கு அட்டாச்சு பாத்ரூம், அதோட ஸ்பேஸ் தான் நீங்க பார்க்க போறது. இது ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா யூபிவிசி விண்டோஸ்ல நம்ம தனியாகவே கொடுத்துட்டோம் எல்லாமே. இந்த பாத்ரூம்ல உங்களுக்கு என்னென்னு பாத்தீங்கன்னா ஷவர் ரூம்ல இருந்து கெய்சர் ப்ரொவிஷன்ல இருந்து டேப்ல இருந்து எல்லாமே நார்மலா இருக்கு. இதுல சம் ஒரு வந்து ஒரு டென் பர்சன்ட் ஒர்க் இதுல எல்லாமே இருக்கு. நான் அந்த டைல்ஸ் எல்லாமே ஆசிட் வாஷ் கம்ப்ளீட்டா பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி அந்த டேப்ஸ் ப்ரொவிஷன் எல்லாமே அதே கம்ப்ளீட்டா சேஞ்ச் ஓவர் பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து வாங்க செகண்டரி பெட்ரூம் பாத்துருவோம். செகண்டரி பெட்ரூம் போறதுக்கு முன்னாடி என்னன்னு பாத்தீங்கன்னா நீங்க ஒரு அட்டாச்சு பாத்ரூம் பாத்தீங்க ஒரு பெட்ரூம்க்கு, இந்த பெட்ரூம்க்கு ஒரு அட்டாச்சு மாதிரி கூட இதை தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த செகண்டரி பெட்ரூம்க்கு நியர்பைலே காமன் பாத்ரூம் நமக்கு தனியா வந்துருது. அதே நீங்க பார்க்கலாம். நமக்கு நார்மல் ஹேண்ட் வாஷ் எல்லாத்தையுமே வாஷ் பேஷன் தனியா கொடுத்துருக்கோம். இதோட சைஸும் பாத்தீங்கன்னா ஏழுக்கு அஞ்சு அப்படிங்கிற தாராளமான ஸ்பேஸிங்க. ஒரு காமன் பாத்ரூமா இருந்தாலுமே இதுலயே உங்களுக்கு எல்லா சைஸுமே கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இந்த வாஷ் பேஷன் ஏரியாவுக்கு ஏத்த மாதிரியே நம்ம வந்து ஒரு டவல் ராடும் கொடுத்தாச்சு. இங்க நீங்க இந்த இடத்துல வந்து ஒரு மிரர் மாட்டிக்கலாம் தாராளமா நமக்கு. அதனால பேஸ் எல்லாமே பார்த்து யூஸ் ஆகும். வாங்க அப்படியே செகண்டரி பெட்ரூம் போயிடலாம்.
இதோட ஸ்பேஸ் வந்து ஒரு நார்மல் ரூம் ஸ்பேஸ் பத்துக்கு பத்து அப்படிங்கிற சைஸ்ல தான் நம்ம பண்ணியிருக்கோம். பத்துக்கு பத்து அப்படி இருந்தாலும் இதுலயுமே உங்களுக்கு கம்ப்ளீட்டா கபோர்டு இருக்கு, லாஃப்ட் ஏரியா ஒன்று இருக்கு, கபோர்டு ஏரியா ஒன்று இருக்கு, எல்லாமே கம்ப்ளீட் செட்டா கொடுத்துருக்கோம். வென்டிலேஷனுக்கு இந்த வீடை பொறுத்தளவு எல்லாமே வென்டிலேஷன் யூபிவிசி விண்டோஸ் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறது. அதே மாதிரி ஏசி ப்ரொவிஷன்லேருந்து எல்லாமே தனித்தனியாக கொடுத்துருக்கோம். ஃபேன்லேருந்து எல்லாமே உங்களுக்கு இதில் கம்ப்ளீட் செட்டாக இருக்கு. இந்த வீட்டோட டோட்டல் பில்டப், அதாவது இது ஒரு Apartment ஏரியா, இதோட டோட்டல் பில்டப் அப்படிங்கிறது நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி முப்பத்தி அஞ்சு. இந்த வீடு கரெக்டா எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கம்பரசம்பேட்டையிலே தான் அமைஞ்சிருக்கு. கம்பரசம்பேட்டை காவேரி நகர்ல தான் நமக்கு இந்த Apartment அமைஞ்சிருக்கு. வீட்டோட கிரவுண்ட் ஃப்ளோர்லயே நமக்கு வீடு இருக்கு. மட்டும் இல்லாம இதோட கார் பார்க்கிங் ஸ்பேஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் வந்து கார் பார்க்கிங் ஸ்பேஸ் இருக்கு. இந்த வீடு கட்டி டென் இயர்ஸ் ஆச்சு. இது ஒரு ரீசேல் ஹவுஸ் தான். இப்படி ஒரு ஏரியால, இப்படி ஒரு சென்டர் பாயிண்டான ஏரியால, இப்படி ஒரு பட்ஜெட்ல நமக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ் வேற எங்கேயுமே கிடைக்காது. இதில் மட்டும் இல்லாம உங்களுக்கு இந்த வீட்டுல வந்து நெகோஷியபிள் பிரைஸும் கூட. நான் உங்கள்கிட்ட ஆல்ரெடியே சொல்லியிருந்த மாதிரி இதுல சின்ன சின்ன இந்த மைனர் ஒர்க்ஸையும் கம்ப்ளீட்டா ஃபுல் பண்ணி கொடுத்துடலாம் நம்ம. இந்த வீடை நீங்க பாக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தர நம்பருக்கு மறக்காம கால் பண்ணிட்டு வாங்க. இந்த வீடை பார்த்துட்டீங்க, மேல இந்த வீட்டை சுத்தி என்னென்ன இருக்குன்னு பார்த்துட்டு இந்த ஏரியா எல்லாம் எப்படி இருக்கு அதையும் காமிச்சேன்னா வாங்க அதையும் பார்த்துருவோம். இருக்கு. நான் உங்கள்கிட்ட ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், கீழே இருக்கிறது வந்து நம்ம கிட்டத்தட்ட பேஸ்மெண்ட் பார்க்கிங் மாதிரி தான். அதுல இருந்து நமக்கு ஜஸ்ட் இங்க பாருங்க ஒரு டென் ஸ்டெப்ஸ் ஆல்மோஸ்ட் நமக்கு அவ்வளவுதான் இருக்கும். அது இறங்கினாலே நமக்கு வந்து வீடு மேல வந்துடும். நமக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லயே நமக்கு வீடு. இந்த ஏரியா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கனாலே தெரியும் நமக்கு கம்ப்ளீட் ஸ்பேஸ் தான் வீடு. இங்கே ஃபுல் ரெசிடென்ஷியல் தான் ஆல்மோஸ்ட் இருக்காங்க இதில் நமக்கு. அதே மாதிரி நம்மளோட பார்க்கிங் ஸ்பேஸ் வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்ல தாராளமாக ஒரு காரு ப்ளஸ் ஒரு டூ வீலர் தாராளமாக நம்ம நிப்பாட்டிக்கலாம். அது மாதிரியான பார்க்கிங் ஸ்பேஸ் தான். பார்த்தீங்களா, ஒரு கம்ப்ளீட் Apartment ல ஒரு தனி இண்டிவிஜுவல் வீடு தான் நமக்கு சேலுக்கு வந்திருக்குது. நான் உங்கள்கிட்ட ஆல்ரெடியே சொல்லியிருந்தேன். சுற்றி பார்த்தீங்கன்னா full and full residential area தான். கரெக்டாக நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம அந்த கம்பரசம்பேட்டை பைபாஸ் காவேரி நகர் இருக்குது பார்த்தீங்களா, நுழைஞ்சோனே நமக்கு தெரியும். அண்டர் கிரவுண்ட் வந்தோம் அப்படின்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்லேயே நமக்கு வந்து நம்மளோட இது வந்துடும். இப்படிப்பட்ட ஒரு ஏரியாவில் இப்படி ஒரு பட்ஜெட்டில் நமக்கு ஒரு வீடு வந்து வேற எங்கேயுமே கிடைக்காது. Apartment டாக இருந்தாலுமே நமக்கு ஒரு சேஃப் அண்ட் செக்யூர்டாக எல்லாருமே இருக்கும். மேற்கொண்டு இந்த வீடை நீங்கள் பார்க்கணும்னா ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கால் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தையை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரியான உங்களுக்கு லேண்டு, வீடு, வீடு சேல் பண்ணணும், இல்லை ரெண்ட்டுக்கு வேணும், லீஸுக்கு வேணும், அந்த மாதிரி எதுனாலும் ஒன் ஸ்டாப் சொல்யூஷன் நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தை இருக்கு. அதை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக், Instagram போன்ற எல்லா சோசியல் மீடியாலையும் இருக்கும். அதுலேயும் நீங்கள் மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.